நம் உறவுகள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இன்றைக்கு ஸ்ரீ கிருஷ்ணரின் பாடல். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். காய்ச்சின பால் தரேன் கற்கண்டு சீனி தரேன். காய்ச்சின பால் தரேன் கற்கண்டு சீனி தரேன். கை நிறைய வெண்ணெய் தரேன் வெயிலிலே போக வேண்டாம். கை நிறைய வெண்ணெய் தரேன் வெயிலிலே போக வேண்டாம். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன்.
காய்ச்சின பாலு வேணாம் கற்கண்டு சீனி வேணாம். காய்ச்சின பாலு வேணாம் கற்கண்டு சீனி வேணாம். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். உல்லாசமாய் மாடு மேய்த்து ஒரு நொடியில் திரும்பிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே.
யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். யமுனா நதி கரையில் எப்பொழுதும் கள்வர் பயம். கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. கள்வர் வந்து உன்னை அடித்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன்.
கள்வருக்கு கள்வனன்றோ கண்டதுண்டு சொல்லும் அம்மா. கள்வனுக்கு கள்வனன்றோ கண்டதுண்டு சொல்லும் அம்மா. கள்வனந்து என்னை அடித்தால் கண்ட துண்டமாக்கிடுவேன். கள்வனந்து என்னை அடித்தால் கண்டம் துண்டமாக்கிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே.
கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு. கோவர்தனகிரியில் கோரமான மிருகங்கள் உண்டு. சிங்கம் புலி கரடி வந்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. சிங்கம் புலி கரடி வந்தால் கலங்கிடுவாய் கண்மணியே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன்.
காட்டு மிருகங்களுண்டோ கண்டதும் என்னை கண்டால் ஓடி வரும்.
என்னை கண்டால்
காட்டு மிருகங்களெல்லாம் என்னை கண்டால் ஓடி வரும். கூட்ட கூட்டமாக வந்தாய் கண் வேட்டையாடி வென்றிடு.
வே
கூட்ட கூட்டமாக வந்தாய் ஆடி வென்றிடுவேன். போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே, போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே.
பிரியமுடன் நந்தகோபர் பாலன் எங்கே என்று கேட்டால், பிரியமுடன் நந்தகோபர் பாலன் எங்கே என்று கேட்டால், என்ன பதில் சொல்வேனடா ஏக்கமுடன் தேடிடுவார், என்ன பதில் சொல்வேனடா ஏக்கமுடன் தேடிடுவார். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன்.
பாலருடன் வீதியிலே வந்தாடுறாய் என்று சொல்லே, பாலருடன் வீதியிலே வந்தாடுறாய் என்று சொல்லே, தேடி வர ஓடி வந்து நின்றிடுவேன், தேடி நீ வருக போது ஓடி வந்து நின்றிடுவேன். மா போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே, போக வேண்டும் தாயே தடை சொல்லாதே நீயே.
போக வேண்டும் மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன்.
நன்றி.
நன்றி.